இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். 2026ஆம் ஆண்டு நடக்கப் போகின்ற சட்டமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களும், நடிகர் விஜயுடைய தமிழக வெற்றி கழகமும் இணைந்து தேர்தலில் போட்டியிடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்று பல செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. அவற்றை பற்றி இந்த காணொலியில் சற்று விரிவாக காண்போம். சினிமா நடிகர்கள் தமிழகத்தை ஆளக்கூடாது என்று மேடைக்கு மேடை முழங்கிக் கொண்டிருப்பவர் சீமான் அவர்கள். ஆனால் நடிகர் விஜய் அரசியலுக்கு வருகிறார் என்று சொன்ன பொழுது, நடிகர் விஜய் கட்சி ஆரம்பிக்கிறார் என்று சொன்ன பொழுது, நடிகர் விஜயோடு மோதல் போக்கை கைவிட்டுவிட்டு விஜயோடு நட்புறவை வளர்த்துக் கொள்ள சீமான் விரும்பினார் என்றும், அதற்காக இந்த நாடாளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்படுவதற்கு முன்பே சீமானும் நடிகர் விஜயும் சேர்ந்து கூட்டணி அமைப்பதற்காக ஒரு ரகசிய இடத்தில் சந்தித்து பேசியதாகவும், அதற்கு பிறகு மீண்டும் அவர்கள் சந்தித்து பேசியிருக்கிறார்கள் என்றும் சொல்லப்பட்டது. தேர்தல் முடிந்த பிறகும் சீமானும் நடிகர் விஜயும் பலமுறை சந்தித்து பேசியிருக்கிறார்கள். 2026ஆம் ஆண்டு தேர்தலை இருவரும் ஒன்றாக இணைந்து எதிர்கொள்வது என்று அவர்கள் முடிவெடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இதற்கு முன்பே நடிகர் சீமான் அவர்கள் திரைப்பட தயாரிப்பாளர் தானு அவர்களை வைத்து, விஜயை வைத்து பகலவன் என்கின்ற ஒரு திரைப்படத்தை தயாரிக்க திட்டமிட்டிருந்ததாகவும், அதற்காக விஜயிடம் கதை டிஸ்கஷனில் ஈடுபட்டதாகவும், விஜயிடம் கால்ஷீட் கேட்டுக் கொண்டிருந்ததாகவும், அதற்காக சீமான் மிகவும் முயற்சி செய்ததாகவும், அதற்கு திரைப்பட தயாரிப்பாளர் தானு உதவி செய்ததாகவும், ஒரு முக்கியமான நட்சத்திர உணவு விடுதியில் இவர்களுக்கு அறைகள் போட்டு அந்த அறையில் இவர்கள் சந்தித்து கதை டிஸ்கஷனில் ஈடுபட்டார்கள். ஆகவே அதை பயன்படுத்திக் கொண்டு 2026ஆம் ஆண்டு தேர்தலில் திமுகவை பொறுத்தவரை உதயநிதி ஸ்டாலினை முன்னிலைப்படுத்துவார்கள். அவரை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிப்பதற்கு வாய்ப்பு அதிகம் இருக்கிறது. ஆகவே உதயநிதி ஸ்டாலின் தமிழக அரசியலிலே தலையெடுக்க கூடாது என்பதற்காக விஜயும் சீமானும் திட்டமிடுகிறார்கள். அதற்காக பலமுறை சந்தித்து பேசியிருக்கிறார்கள் என்றெல்லாம் பல்வேறு தகவல்கள் ஊடகங்களிலே வந்து கொண்டிருக்கிறது. அதற்கு அவர்கள் சொல்கின்ற இன்னொரு காரணமும் இருக்கிறது. அப்படி உதயநிதி ஸ்டாலினுக்கு எதிராக விஜயும் சீமானும் ஒன்றாக இணைந்து கூட்டணி அமைத்து போட்டியிடுவதாக இருந்தால் அவர்களோடு பாரதிய ஜனதா கட்சியும் இணைந்து கொள்ளும், அண்ணாமலையும் அவர்களோடு இணைந்து போட்டியிடுவதற்கு தயாராக இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அதே போலவே பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் விஜயை கடுமையாக எதிர்க்கவில்லை, யார் வேண்டுமானாலும் அரசியலுக்கு வரலாம் என்று சொல்லியிருக்கிறார். திமுக, அதிமுக உள்ளிட்ட கட்சிகள் ஆட்சிக்கு வரக்கூடாது என்று அன்புமணி ராமதாஸ் அவர்களும் நினைக்கிறார்.
ஆகவே இவர்களெல்லாம் இணைந்து போட்டியிடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லப்படுகின்ற அதே வேளையில், ஒருவேளை பாட்டாளி மக்கள் கட்சியும் பாரதிய ஜனதா கட்சியும் சீமானும் விஜயும் அமைக்கிற கூட்டணி இடம்பெறவில்லை என்றால் 234 சட்டமன்ற தொகுதிகளில் 117 தொகுதிகளில் நடிகர் விஜயின் கட்சியும் 117 தொகுதிகளில் சீமானுடைய கட்சியும் போட்டியிடுவது. அதற்கு பிறகு யார் அதிகம் அந்த தொகுதிகளிலே வெற்றி பெறுகிறார்களோ அவர்கள் முதலமைச்சராவது, மற்றவர் துணை முதலமைச்சராவது. அதிகமான தொகுதிகளை சீமான் வென்றுவிட்டால் அவர் முதலமைச்சர், குறைவான தொகுதிகளை நடிகர் விஜய் வென்றுவிட்டால் அவர் துணை முதல்வர். விஜய் அதிகமான தொகுதிகளிலே வெற்றி பெற்றுவிட்டால் அவர் முதல்வர், சீமான் துணை முதல்வர் என்று அவர்கள் இருவரும் முடிவு செய்துவிட்டதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. இந்த செய்தியை ஒரு மூத்த பத்திரிகையாளரை வெளியிட்டிருக்கிறார். அவர் இன்னொன்றையும் தெளிவாக சொல்லியிருக்கிறார். விஜயும் சீமானும் கூட்டணி அமைத்தால் அந்த கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் இணைவார், பாரதிய ஜனதா கட்சியின் அண்ணாமலையும் இணைவார். அப்பொழுது அது ஒரு மிகப்பெரிய மெகா கூட்டணியாக இருக்கும். அந்த கூட்டணி தமிழக அரசியலில் பல்வேறு அதிர்வுகளை உருவாக்கும். குறிப்பாக திமுக, அண்ணா திமுக உள்ளிட்ட கட்சிகளுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை தரும். இந்த நான்கு கட்சிகளும் கூட்டணி அமைத்து விட்டால் தொகுதி பங்கீட்டில் சில வேறுபாடுகள் வரலாம். தொகுதி பங்கீட்டில் நான்கு கட்சிகளும் சமமாக தொகுதியை பகிர்ந்து கொண்டு தேர்தலில் போட்டியிட்டு வெல்லக்கூடிய வாய்ப்பு அதிகம் இருப்பதாக ஒரு ஊடகத்திலே செய்தி வந்திருக்கிறது. நடிகர் விஜயும் சீமானும் சந்தித்தை பற்றி ஒரு ஊடகவியலாளர் வாராகி என்பவர் அந்த சந்திப்பை பற்றி விளக்கமாக வெளியிட்டிருக்கிறார். இது எந்த அளவுக்கு உண்மை பொய் என்பதை காலம் போகிற போக்கில் காட்டும். அரசியலில் எதுவும் நடக்கலாம். ஒருமித்த கருத்துள்ள கட்சிகள் ஒன்று சேர்ந்து கூட்டணி அமைப்பது ஒன்றும் வியப்பான விஷயமல்ல. தமிழகத்திலே திராவிட இயக்கங்கள் இனியும் நீடிக்க கூடாது. திராவிட இயக்கங்கள் தமிழகத்திலே வலுவிழந்து செல்ல வேண்டும். இந்த திராவிட இயக்கங்களே தொடர்ந்து வலிமையாக இருந்தால் திமுக, அண்ணா திமுக உள்ளிட்ட கட்சிகளே மாறி மாறி தமிழகத்தை ஆண்டு கொண்டிருந்தால் தமிழகத்தின் அழிவை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. ஆகவே 2026ஆம் ஆண்டு தேர்தலில் ஒரு மிகப்பெரிய மாற்று அணி உருவாகி இந்த இரண்டு கட்சிகளுடைய ஆதிக்கத்தை முற்றிலுமாக தடை செய்யும் என்று அந்த பத்திரிகையாளர் கூறியிருக்கிறார் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.